தேவ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குறித்து திருநெல்வேலியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது மள்ளர் மீட்பு களத்தின் நிறுவன தலைவர் செந்தில் மள்ளர் அவர்கள் ஆற்றிய அவதூறு பேச்சு பெரும் அதிர்ச்சியையும் வேதனையும் ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் சமூக மக்களால் தெய்வமாக போற்றப்படும் முத்துராமலிங்க தேவர் அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக பேசப்பட்ட கருத்துக்கள் தேவையற்ற மோதல்களையும் மனக்கசப்பையும் உருவாக்கும் தன்மையுடையது என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் வலியுறுத்தியிருக்காரு. 50 ஆண்டு காலமாக சூழ்ச்சி அரசியலுக்கு பலியான கடந்த கால தலைமுறையின் காயங்களிலிருந்தும் கண்ணீரிலிருந்தும் தற்போதைய தமிழ் இளம் தலைமுறையை மீட்டு ஒன்று சேர்த்து தமிழர்களுக்கென்று வலிமை மிக்க ஓர்மை அரசியலை கட்டி எழுப்புவதே தமிழ் தேசியமாகும். அதற்காக அரும்பாடு ஆற்றிக் கொண்டிருக்கும் வேளையில் அதனை வீழ்த்தும் வகையில் பொறுப்பற்று மீண்டும் மீண்டும் வெறுப்பு பேச்சுகளை விதைப்பது தமிழின பிளவை ஏற்படுத்துமே தவிர ஒருபோதும் ஓர்மையை ஏற்படுத்தாது. தமிழர்களின் முன்னோர்களான முத்துராமலிங்க தேவரையும் தாத்தா இம்மானுவேல் சேகரனாரையும் போலி திராவிட மற்றும் இந்திய அரசியல் பாசிச அரசியல் ஒப்பீட்டில் இழிவுபடுத்துவது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. தனிப்பட்ட அரசியல் ஆதாயங்களுக்காக தேவர் மற்றும் தேவேந்திரர் சமூகத்தினரிடையே தேவையற்ற விரோதங்களை விதைப்பது வெறுப்புவாத அரசியலாகும். இது தமிழர்களின் ஓர்மையையும் ஒற்றுமையையும் சிதைக்கும் ஒரு அதிர்ச்சி தாக்கமாகும் என அவர் சாடியுள்ளார்.
விடுதலை போராட்டத்துல வந்து பரமக்குடியில சாகல தம்பி, பதிவு செஞ்சுக்கோ. விடுதலை போராட்டத்தை சாகல, சாதிய ஆதிக்கத்தை, அடாவடித்தனத்தை, அகம்பாவத்தை எதிர்த்து நின்று தகர்த்தெறிந்த ஒரு மாபெரும் மாவீரனை அவனுடைய வரலாற்றை கொச்சைப்படுத்துகிற வேலையை ஊடகங்களும் சரி உறவுகளும் சரி கைவிடு. அதே போலதான் நான் சொல்கிறேன், முத்துராமலிங்க தேவர் கடலாடி கமுதி முதுகுளத்தூர் வட்டார தலைவர். சரியா புரியுதா? எப்பா வட்டார தலைவர் எல்லாருக்கும் கிடையாது. கொண்டையன்கோட்டை மறவர்களுக்கு மட்டும் தலைவர், மற்ற தலைவர் கிடையாது. செம்பியன்கோட்டை மறவருக்கு நீ தலைவர் கிடையாது. இதுதான் வரலாறு. அவர் பதிவு செய்திருக்கிறார். அவரை சித்தரு கித்தர் என்றிய குண்டி குசு எப்படி இப்படி எல்லாம் பேசியவர் தான் சித்தர்னா சித்தர்கள்லாம் செத்து போயிடுவாங்கடா நீங்கள் பேசுவதை பார்த்தால். எனவே அருவருப்பான ஆபாச பேச்சுகளை பேசக்கூடிய ஒரு நபரை நீங்கள் இப்படி பேசுவது என்பது ஏற்க முடியாது. தமிழ் தேசியம் ஏற்காது.
தமிழர் ஒற்றுமையை கட்டியெழுப்பும் முயற்சியாக நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து செயல்பட்டுள்ளது. இதன் வாயிலாக தாத்தா இம்மானுவேல் சேகரனார் சிலைக்கு தேவர் சமூகத்தினரும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு தேவேந்திரர் சமூகத்தினரும் ஒன்றிணைந்து மரியாதை செலுத்தும் வரலாற்று மாற்றத்தை உருவாக்கியுள்ளது. ஆனால் இவ்வாறு மக்கள் ஒருங்கிணைவதை தடுக்கும் முயற்சிகளாக வெறுப்பு பேச்சுகள் தொடர்ந்து நடப்பது தமிழ் சமுதாயத்தின் எதிர்காலத்திற்கே சவாலாக உள்ளது.
அது இப்படி அது சம நான் வாக்கு அரசியலுக்கெல்லாம் நான் வரல, நானும் வாக்கரசியல் இருக்கிறேன். ஆனால் உண்மைகளை பதிவு செய்வேன், உண்மைகளை பேசுவேன். இந்திய சுதந்திர எந்த போராட்டம், எந்த போராட்டம், வா வா பேசுவோம், வா பேசுவோம். எங்க ஐயா அவர் யார்? நவமணி. நவமணி தான், நவமணி ஐயா வாங்கய்யா, வாங்க, நேருக்கு நேரம் உட்காருமையா, அமைதியா பேசுவியா. எங்கய்யா அக்கிஸ் ஒரு குற்ற வழக்குகளில் போனவரை போய் நீங்க தேசிய விடுதலை போராட்டம் எப்படி எப்படியா இருக்க முடியும்? கேளுங்கள் நீங்கள்லாம் ஊடகவாதிகள். நான் சொல்லுவது தவறு என்றால் என்னை கேள்வி கேளுங்கள்.
செந்தமிழன் சீமான் தமிழர் ஒற்றுமையை முன்னிறுத்தும் அரசியல் ஒருமைப்பாட்டிற்கு இடமளிக்க வேண்டும் என வலியுறுத்தியிருக்காரு. மள்ளர் மீட்பு களத்தின் நிறுவன தலைவர் செந்தில் மள்ளர் அவர்கள் தெய்வ திருமகன் ஐயா முத்துராமலிங்க தேவரை அவதூறாக பேசியதற்காக தவறுகளை உணர்ந்து வருத்தம் தெரிவிக்க வேண்டும்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர் யாரு? முத்துராமலிங்க தேவர். யாருக்கு? குற்ற பரம்பரை சட்டத்தில் அகப்பட்டு சிக்கி சீரழிந்த மக்களுக்கு. இதான உண்மை. அதை நாங்கள் ஏற்கிறோம். ஆனால் நீங்க இந்திய சுதந்திரத்துக்கு போராடினாரு வச்சாரு அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் ஏற்க முடியாது. இதற்காக நான் எதையும் இழக்க தயாராக இருக்கிறேன். இந்த உண்மையை சொல்வதற்காக என்னுடைய அரசியல் எதிர்காலம் எல்லாவற்றையும் நான் இழக்க தயாராக இருக்கிறேன். இதை என் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் தேசிய உணர்வாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு மயிரும் எனக்கு தேவை கிடையாது.
தமிழர்களின் ஒற்றுமையை சிதைக்கும் எந்த செயலையும் நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் தட்டி கேட்காது என அவர் திட்டவட்டமாக கூறியிருக்கிறாரு.
திராவிட தாசி என்கிற புத்தகம் சொல்லுகிறது. எப்படி ராமசாமி நாயக்கர் சொன்ன திராவிட தாசி என்கிற புத்தகம் சொல்லுகிறது, திராவிடம் என்பது தேவதாசி முறை. அதுதான் உங்கள் முறையாக நீங்கள் அதை எங்களுக்கு சொல்லுகிறீர்கள், எங்களுக்கு தெரியாது. எனவே இந்த மாதிரி வேலையில விட்டுட்டு, எங்களோடு மோதுவதை விட்டுட்டு, எங்களை எதிர்ப்பதை விட்டுட்டு, எங்கள் எழுச்சியை தடுப்பதை விட்டுட்டு, எங்களுக்கான உரிமையை பெறுவதற்கு இடையூறாக திராவிடம் இருக்கக்கூடாது. எங்க மாப்பிள்ளை, எங்க மச்சான், எங்க அக்கா மகன் ரெண்டு பேரும் அவனும் இருக்கக்கூடாது. முதுவை பிச்சிருவோம். நீ சொல்ற உன்னை தேடி வந்து அடிச்சு உன் முதுவை பிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. பேனா பிடிக்கிறேன் அப்படின்னு நினைச்சு கூட பேனா பிடிக்கல, தமிழ் மாணவனுக்கு தெரியும் நாங்க என்னத்தை பிடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஒழுக்கமாக இருக்கணும். தமிழ் தேசிய பொது நீரோட்டத்தில் இருந்து பேசுகிறேன். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் போய் கலந்து கொண்டு பேசு என்று சொல்வதால் பேசுகிறேன்.